முதல் அரையாண்டில் நாட்டின் வருமானம் அதிகரிப்பு. முதல் அரையாண்டு காலப்பகுதியில் நாட்டின் வருமானம் எதிர்பார்த்த இலக்கை விடவும் அதிகரித்துள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் அரசாங்க நிதி பற்றிய குழு அண்மையில் பாராளுமன்றத்தில் கூடிய போது நிதியமைச்சு இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய 2024ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் மொத்த வருமானத்துடன் ஒப்பிடுகையில் 2025ஆம் ஆண்டில் முதல் அரையாண்டில் இலங்கை அரசாங்கம் வலுவான நிதி சேர்த்திறனை பதிவு செய்து அரையாண்டு இலக்கை தாண்டியுள்ளதாக நிதி அமைச்சின் அதிகாரிகள் குழுவில் தெரிவித்துள்ளனர். 2025 ஜனவரி முதல் ஜூன் வரையான அரையாண்டுக்கான மதிப்பிடப்பட்ட வருமானம் 2241 பில்லியன் ரூபாவாக இருந்த நிலையில் மொத்தமாக சேகரிக்கப்பட்ட வருமானம் 2318 பில்லியன் ரூபாய் எனவும் இது அரையாண்டு மதிப்பீடை விட 3% அதிகமாகவும் என தரவுகளை முன்வைத்த நிதி அமைச்சின் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.